கர்நாடக இசையின் இளமையும் நவீன கலை உணர்வையும் இணைத்து உருவான பாடலாசிரியர் வளம் குடிமல் எழுதிய மகிழா என்ற புதிய இசை படைப்பு வெளியீட்டு விழா நடைபெற்றது. முன்னாள் ராசியர் லோக் ஜனசக்தி கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் ஏ.பி. சசிகுமார் கலந்து கொண்டு குறுந்தகடை வெளியிட்டார். இந்த இசை ஆல்பத்தில் நாயகனாக வெற்றியும் நாயகியாக ராஜி ஆர்டிஓ நடித்துள்ளனர். ஒளிப்பதிவு அபிஷேக், உடை வடிவமைப்பு ஹிரண்மாயி, எடிட்டிங் சக்திவேல் செய்துள்ளனர். பூச்சி சத்யா தலைமையிலான தி ரெட் கார்பெட் ஸ்டுடியோஸ் குழு பிரம்மாண்டமாக இசைத்தட்டினை வெளியிட்டுள்ளது. இந்த பாடலை 15 செப்டம்பர் அன்று தி ரெட் கார்பெட் ஸ்டுடியோ யூடியூப் சேனலில் கேட்கவும்.
ஆக்சுவலாக ப்ரொஜெக்டர் இருந்தால் இங்கே டீசர் இங்கே லான்ச் பண்ணிருக்கலாம். ஆனால் ப்ரொஜெக்டர் இல்லை.